Valve ஆப்ரேஷன்ஸில் இப்போ இருக்கிற latest development is transcatheter valve இல்லைன்னா இன்சிஷன்லெஸ் வால்வ். ஸோ யூஸ்வலாக வந்து உங்களுக்கு வால்வ் ரீப்ளேஸ்மெண்ட் வேணும்னா it is an open heart surgery. மார்பு பட்டை வழியாக போய் ஹார்ட் லங் மிஷினில் போட்டு பழைய வேல்வை கட் பண்ணி புது வேல்வை அந்த இடத்துல போடுறதுக்கு. ஆனால் இப்போ வந்து the latest technology நமக்கு இன்சிஷன்லெஸ், that is நம்ம கிராயின் வழியாக ஃபெமரல் ஆர்டரி இல்லை ஃபெமரல் வெயின் வழியாக இந்த வேல்வை எடுத்துக்கிண்டு நேராக இதயத்துக்குள்ளே போய் இந்த புது வேல்வை அந்த பழைய வேல்வு எங்கே இருக்கோ அதே இடத்துல வச்சு அதை வந்து அங்கே ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த டிரான்ஸ்கேத்தட்டர் வேல்வுன்னு சொல்கிறது. இது வந்து தச வேல்வு யாருக்கெல்லாம் வந்து பொருத்தமாக இருக்குமோ அவங்களுக்கு தான் இந்த வேல்வ் வந்து பொருத்தமாக இருக்கும். ஸோ யூஸ்வலி அந்த older side above the age of 60 only இந்த வேல்வ் வந்து ஐடியலி சூட்டட். ஆனால் அது ஒவ்வொரு கிளினிக்கல் கண்டிஷன் பொறுத்து வேறு ஏஜ்ஸ்க்கும் அது வந்து சூட்டபுளாக இருக்கலாம். ஆனால் அது வந்து உங்கள் heart specialist only can give you the right opinion.